திருவருட்பா உரைநடை வசனப் பகுதி பக்கம் ஐநூற்று எழுபத்தைந்து. சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான விண்ணப்பம். அருட்பெருஞ்ஜோதி. இயற்கை விளக்கம் என்கின்ற சத்திய ஞானசபைக் கண்ணே, இயற்கை உண்மை என்கின்ற சத்தியத் திருவுருவினராய் இயற்கை இன்பம் என்கின்ற சத்தியத் திருநடஞ் செய்து அருள்கின்ற இயற்கை தனிப்பெருங்கருணைத் தனிப்பெரும் பதியாகிய தனித்தலைமைக் கடவுளே, தேவரீர் திரு அருட்சமுகத்தை அடைந்த உண்மை ஞானிகளின் சித்திவல்லப தரத்தை வகுத்து அறிந்து வாழ்த்துதும் என்று அளவிகந்த முகங்களைக் கொண்டு அளவு கடந்த நெடுங்காலம் தத்தம் அளவைகளால் தனித்தனி அளந்தளந்தும் ஒருமித்து அளந்தளந்தும் ஒருவாற்றினும் முடிவு தோற்றாமையின் வேத ஆகமங்கள் அனைத்தும் ஆங்காங்கு கோடித்து அதிசயிக்கின்றன என்றும், சராசரங்கள் எல்லாவற்றையும் படைத்தல் காத்தல் துரிசு நீக்குதல் முதலிய தொழில்களால் நிகழ்த்துகின்ற அதிகாரத் தலைவர்களும் எவ்வகைத் தத்துவங்களையும் காரண காரிய திறத்தால் நடத்துகின்ற சத்தி சத்தர்களும் உணர்ந்து உணர்ந்தும் உணர்ச்சி செல்லாமையின் முயற்சி பற்றாது மயங்குகின்றனர் என்றும் பேரறிவார் சிறந்த பெரியர்கள் எல்லாம் வியந்து வியந்து விளம்புகின்றனர். அதனால் திரு அருட் சமூகத்தை அடைந்த உண்மை ஞானிகளின் சித்திவல்லப தரத்தை ஒருவராலும் ஒருவாற்றானும் உணர்ந்து கொள்ளுதல் கூடா என்று ஐயுறவின்றி அறிந்து கொண்டேன். கோடித்து என்பது அலங்கரித்து. இங்கு இதற்காதாரம் அன்பர்கள் கையெழுத்துப் பிரதிகள் ஆறு. மூன்றாவது அருளிச் செய்த விண்ணப்பம் என்று ஸ்ரீமகாதேவ முதலியாரது பிரதியிலும், திருவருட் சமூக விசேஷ விண்ணப்பம் என்று ஸ்ரீ சுப்பிரமணிய பிள்ளை அவர்களது பிரதியிலும், ஞான விண்ணப்பம் என்று வேறு இரண்டு பிரதிகளிலும் இந்து மூன்றாவது வாசக விண்ணப்பம் திருவருட் சமூகத் திருவண்ணத் இவ்விண்ணப்பத்தின் தலைப்பில் எழுதியிருக்கிறது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.